அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. கடந்த பத்து நாட்களாக நம்ம நாட்டில் வந்து உள்நாட்டு செய்திகளுக்கு முக்கியத்துவம் இருக்கோ இல்லையோ, வெளிநாட்டு செய்திகளுக்கு பஞ்சமே கிடையாது. என்னன்னா, இப்போது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மெயின் நியூஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, பிரதான செய்திகள் சொல்லக்கூடிய சேனல்ஸாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய சேனல்ஸாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு செய்திகளை முதல்ல சொல்றதை விட இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை தான் வந்து அதுக்கு தான் ப்ரையாரிட்டி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதனுடைய இம்பேக்ட் வந்து நம்ம நாட்டுக்கு எந்த அளவில் ஏற்பட போகுது அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கு. அதோட நேத்து ஈரானுக்கு அமெரிக்கா தன்னுடைய குண்டு விமானங்களை கொண்டு தாக்குதல்களை வந்து மேற்கொண்டு இருந்துச்சு. இந்த கோவத்துல எப்படி ஈரான் இருக்கும், ஒருவேளை அமெரிக்காவை தாக்கினாலும் தாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் நிறைய பேர் வந்து வழிஞ்சி ஓடிட்டு இருக்காங்க. அதாவது அவ்வளோ ஆட்கள் பொருட்களை வாங்குறதுக்கு எப்போ எப்போ அடிப்பாங்கன்னு தெரியல அந்த மாதிரி. ஆனாலும் ஈரானை வந்து இஸ்ரேல் வந்து விட்டு வைக்கல. இன்னைக்கும் விமான நிலையங்கள் மேல தாக்குதல்களை வந்து நடத்தி இருக்குன்னு சொல்லலாம். இந்த விஷயம் அப்படியே இருக்கட்டும், நம்ம உள்நாட்டு செய்திகளுக்குள்ள இன்னைக்கு வருவோம். இதுல மிக முக்கியமான ஒரு நியூஸை வந்து நம்மளும் பார்ப்போம். என்னன்னா, இந்த ஹோர்முஸ் நீரிணை இருக்கு இல்லையா, ஹோர்முஸ் ஜலசந்தி அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமாக அடிக்கடி இப்ப பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. நேத்து ஃபுல்லாவே பி டூ விமானங்கள் பத்தி பேசப்பட்டது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹோர்முஸ் நீரிணையை வந்து ஈரான் பாராளுமன்றத்துல வந்து மூடுவதற்கு, எந்த டைம்லயும் மூடுறதற்கு ஒரு அனுமதி எடுத்திருக்கு. ஏன்னா ஈரான்ல இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்களை வந்து அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குறதுனால ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த ஜலசந்தி, இந்த இந்த நீர்நிலையை வந்து மூடுறதுக்கு வந்து காரணமாக இருக்கும். எப்ப வேணாலும் மூடலாம், ஆனா இன்னும் மூடுறதுக்கு தீர்மானிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. என்னன்னா, அந்த ஹோர்மோஸ் நீரிணை வந்து பாத்தீங்கன்னா ஈரானுக்கு மட்டும் தனியுரிமை கிடையாது. ஐக்கிய அரபு ராச்சியம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒமான், இந்த நாடுகளுக்குள்ள எல்லையும் இருக்கு அந்த நீரிணையில. அதனால இவங்க ஈரான் மாத்திரம் வந்து அதனால முடிவை எடுக்க முடியாது, இதை மூடுறதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த ஹோர்மோஸ் நீரிணையை பத்தி நம்ம பார்க்கும் பொழுது பாரசீக வளைகுடாவுக்கும் ஒமான் வளைகுடாவுக்கும் இடையில தான் இந்த நீரிணை வந்து இருக்கு. இதனுடைய முக்கியத்துவம் எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. கிட்டத்தட்ட நூத்தி நான்கு மைல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நூத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர்கள். இதை மூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைனா கிட்ட சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சொல்லிட்டு உலக நாடுகள் வந்து சொல்லி இருக்கு அப்படிங்கறதான் மிக முக்கியமான விஷயம். மேக்சிமம் இதை மூட மாட்டாங்க அப்படிங்கிறதான். ஆனா மூடினா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதோட மாதந்தோறும் பாத்தீங்கன்னா இந்த நீரிணை வழியாக பயணிக்கும் கப்பல்களினுடைய எண்ணிக்கை மூவாயிரத்தை தாண்டுமா. என்னன்னா ஈராக், குவைத், சவுதி, கட்டார் போன்ற பல நாடுகளின் மசகு எண்ணெய், இயற்கை திரவ வாயு என்பன இந்த குறுகிய கடற்பரப்பு ஊடாகவே சர்வதேச சந்தைக்கு போகுதாம் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இந்த ஹோர்முஸ் நீரிணை வழியாக பெரும்பாலான கப்பல் வந்து இந்த இந்த நீரிணை வழியாக போக்குவரத்து செய்யும் பெரும்பாலான கப்பல்கள் வந்து எரிபொருள் போக்குவரத்து கப்பலாக தாங்க இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இந்த பாதை வழியாக வழங்கப்பட்ட சராசரி எண்ணெயின் அளவு ஒரு நாளைக்கு இருபது மில்லியன் பீப்பாய்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆயத்துல்லா அல் கொமேனி ஈரானினுடைய சுப்ரீம் லீடரின் விருப்பத்துக்கு அமையதான் இப்ப இந்த நீரிணையை மூடுறதா இல்லையா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனாலும் வந்து மூடுவதற்கு பாராளுமன்றம் அங்கீகாரம் வழங்கி இருக்கு. இதை மூடினா என்ன நடக்கும் அப்படிங்கறதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி, ஆனா மூடல அப்படிங்கறதா மிக முக்கியமான விஷயம். சர்வதேச அளவுல அஞ்சில் ஒரு பங்கு எண்ணெய் எரிவாயு விநியோகம் ஹோர்முஸ் நீரிணையுடையாகத்தான் மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. உலகில் பயன்படுத்தப்படும் எண்ணெயின் இருபது சதவிகிதம் இந்த நீரிணையூடாகவே கொண்டு செல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. எந்த வகையிலேனும் ஹோர்முஸ் நீரிணையை மூட ஈரான் நடவடிக்கை எடுக்குமாயின் அது உலக பொருளாதார நிலைமையினை மேலும் சீர்குலைக்கும் என்பதுடன் மசகு எண்ணெயின் விலைகளும் அதிகரிக்கிறதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே வரைக்கும், இந்த வருஷம் மே வரைக்குமே பதினேழு புள்ளி எட்டு மில்லியன்ல இருந்து இருபது புள்ளி எட்டு மில்லியன் பீப்பாய் மசகு எண்ணெய் நாளாந்தம் ஹோர்முஸ் நீரிணையுடையாக நீரிணை ஊடாக உலக சந்தைக்கு விநியோகிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. எமது அயல் நாடான இந்தியா தமது எரிசக்தி தேவையின் நாற்பது வீதத்தை இந்த நீரிணை ஊடாகவே வந்து பூர்த்தி செய்து கொள்ளுது அப்படிங்கறதான் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. இந்த நீரிணை மூடப்பட்டால் சைனா அதிகமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். சரி, இந்த நீரிணையை வந்து மூடுறதுனால இலங்கைக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா அப்படிங்கறதான் மிகப்பெரிய கேள்வி. இப்ப இதைத்தான் வந்து எதிர்கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இன்னைக்கு ஒரு வீடியோ மூலமான ஒரு காணொலியை வந்து போட்டு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இந்த மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஹோர்முஸ் நீரிணை வந்து மூடப்பட்டா நாளைக்கு இலங்கையில எரிபொருள் பிரச்சனை வரும், இலங்கையில எல்என்ஜி கேஸ் வந்து பிரச்சனைகள் ஏற்படும். அதனால இதை கையை கட்டி வேடிக்கை பார்க்காம இதுக்கான என்னென்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு காணொலி காணொலியூடாக வெளியே வந்து பிரஸுக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். சரி, இலங்கைக்கு பெட்ரோல் எரிபொருள் மசகு என்ன பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜ கருணா என்ன சொல்லியிருக்காருன்னா, எமக்கு எதிர்காலத்துல கிடைக்க இருக்க வேண்டிய எண்ணெயில பெரும்பாலான பகுதி மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா போன்ற நாடுகள்ல இருந்தா கிடைக்க இருக்கு. அதுக்கப்புறமா தாய்வான், சிங்கப்பூர் ஆகிய நாடுகள்ல இருந்து கிடைக்கும், அதுக்கப்புறமும் கிடைக்கும். அதற்கு மேலதிகமாக எமது ஏனைய நே நான்கு நிறுவனங்கள் இருக்கு, ஐஓசி, சினோபெக் போன்ற நிறுவனங்கள் கிட்டே நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கோம். அதனால வந்து எங்களுக்கு இன்னும் ரெண்டு மாசத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து கிடைக்கும், எரிபொருள் கிடைக்கும், நாங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா மசகு எண்ணெய்க்கு கொஞ்சம் தட்டுப்பாடு ஏற்படலாம். ஆனா இந்த நீரிணை மூட போறாங்க, ஹோர்மோஸ் நீரிணை மூட போறாங்க அப்படின்னு சொன்னதுக்காகவே சர்வதேச சந்தையில மசகு எண்ணெயினுடைய விலை வந்து கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. அதனால எதிர்காலத்துல எரிபொருள் தட்டுப்பாடு நம்ம நாட்டுல ஏற்படாவிட்டாலும் விலைகள் அதிகரிக்கிறதுக்கு காரணம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் ஜனக ராஜகருணா வந்து சொல்லி இருக்காங்க. இதுதான் இப்போதைக்குள்ள நிலைமை. ஆனாலும் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பயம் இருக்கு, இது எரிபொருளை மட்டும் இருக்குமா, தங்கி இருக்குமா, ஏனைய பொருட்கள் வந்து தட்டுப்பாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் அளிக்குமா அப்படின்னு கேட்டாக்கா ஆமா கிடைக்கும். என்னன்னா இஸ்ரேல் ஈரானோட போன பிரச்சனை, இதுக்குள்ள அமெரிக்கா வந்து மூக்க நுழைச்சு இப்ப அமெரிக்கா வந்து இங்க தாக்குதல் வந்து செலுத்தினதுனால அமெரிக்காவுக்கும் பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படி. ஏன்னா ஈரான் வந்து பின்வாங்கவே இல்லைங்க. ஈரான் வந்து நாங்க சமாதானத்துக்கு உடன்படுறோம், நாங்க போற நிறுத்த போறோம், இதுக்கப்புறம் எதுவும் பண்ண மாட்டோம்னு கூட சொல்லல, நாங்க தயாரா தான் இருக்கோம், நாங்க இறங்கி அடிக்கத்தான் போறோம். இப்ப நேத்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கோம், பி டூ விமானம் பத்தி போட்டிருந்தோம். அதுல ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம், ஈரான்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அணுசக்தி நிலையங்களான ஃபோர்டோ, இஸ்ஃபஹான் நகரத்துல இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையம், அதுக்கப்புறம் நட்டான்ஸ் அணுசக்தி நிலையம், நேட்டன்ஸ்ன்னு சொல்றாங்க, நட்டான்ஸ்ன்னு சொல்றாங்க, இதை வந்து தாக்கி இருக்கிறதாக தானே அமெரிக்கா சொல்லுச்சு. ஆனா ஈரானினுடைய தகவல்களின்படி பாத்தீங்கன்னா இது நிஜமாவே வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு இந்த அணுசக்தி நிலையங்கள் உள்ளாகி இருந்தா ரேடியேஷன் இம்பாக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அந்த ஏரியாவில வந்து கதிர்வீச்சு தாக்குதல் அதிகமாக இருந்திருக்கும். ஆனாலும் ஏற்கனவே இங்க வந்து ஒருவேளை அமெரிக்கா வந்து தாக்குதல் நடத்தலாம், இல்லைன்னா இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த அணுசக்தி நிலையங்கள்ல இருக்கக்கூடிய செறிவூட்டப்பட்ட யுரேனியம், அதாவது யுரேனியத்தை வச்சுதான் அணு குண்டுகளை வந்து தயாரிப்பாங்க, அதனால ஏற்கனவே அவங்க எடுத்துட்டாங்க, அங்க எதுவும் இல்லை. ஏன்னா இந்த பெரிய ஒரு விமானம் மூலமாக கிட்டத்தட்ட பதினாலாயிரம் டொன்னுல ஒரு வெடிபொருள் வந்து அனுப்பி ஒரு ஒரு பங்கர் பஸ்டர் போம்பை வச்சு இதை வந்து இல்லாமாக்கணும்னு சொல்லிட்டு அணு உலைகளை வந்து நேற்று வந்து அமெரிக்கா தாக்கி இருந்தாங்கன்னா நிஜமாவே அதுக்குள்ள யுரேனியம் இருந்துச்சு அப்படின்னா ஆஹ் கண்டிப்பா அங்க மிகப்பெரிய ஒரு சக்தி ஆஹ் அது வந்து ரொம்ப பிளாஸ்ட் ஆகி அந்த நகரமே அழிஞ்சு போயிருக்கும். ஆனா எதுவுமே அப்படி நடக்கலையே அப்படிங்கிறதான். இப்ப இங்க இன்னொரு பிரச்சனை என்னன்னா அந்த அணுசக்தி நிலையங்கள்ல வந்து மக்களினுடைய கண்ட்ரோல், அதாவது அதை நிர்வகிக்கக்கூடியவர்களினுடைய கண்ட்ரோல்ல இருந்து மீறி அதை யாரும் கவனிக்கலைன்னா தான் அது மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாக மாறும். அவங்க வந்து அந்த அணுசக்தி நிலையத்தினுடைய கண்ட்ரோல் அவங்க அதை அதை வந்து நிர்வகிக்கக்கூடியவங்களுடைய கையில இருக்கிறதுனால தான் நேத்து அவ்வளோ பெரிய ஒரு அணு உலையை வந்து அமெரிக்கா தாக்கியும் அதனுடைய தாக்குதல் மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணல அப்படிங்கிறதா இதுல மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. அதனால என்னதான் செஞ்சாலும் அவங்க எவ்வளோ பெரிய ஒரு எம்ஓபி ரக குண்டுகளை போட்டு இதை வந்து அழிக்க நினைச்சாலும் எதுவும் நடக்கலைன்னாலும், ஆனா அழிக்க நினைச்ச அமெரிக்காவை ஈரான் விட்டு வைக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது, நாங்க திருப்பி தாக்குவோம்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து இப்போ முடிய போற பிரச்சனை கிடையாது. இப்ப இதனாலதான் அந்த ஹோர்மோஸ் நீரிணை வந்து இருக்கிற பிரச்சனைக்கு மத்தியில இதை திறந்து விட்டா இன்னொன்னு பிரச்சனை வரும். ஏற்கனவே அந்த நீரிணை ஊடாக போற கப்பல்கள் எல்லாமே எரிபொருளை கொண்டு போற கப்பல் பத்தி எரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அந்த நீரிணையே கெட்டு போயிடும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். நீரிணைன்னு சொல்லும்போது அது சின்ன நீரிணை கிடையாதுங்க, அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் மாதிரி. அந்த எல் அந்த பாரசீக வளைகுடாவுக்கும் ஒமான் வளைகுடாவுக்கும் இடையால அந்த அந்த ஜலசந்தின்னு சொல்லுவாங்க, அந்த நீரிணை வந்து போகுது. அதுக்குள்ளால அந்த கப்பல் அந்த ஏரியா நான் சொன்ன மாதிரி குவைட்டு, கட்டாரு, ஐக்கிய அரபு ராஜ்யம், இதுல இருக்கக்கூடிய மசகு எண்ணெய் எல்லாமே சர்வதேச சந்தைக்கு அந்த வழியால தான் போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். இது நமக்கு வந்து நான் கொஞ்சம் பிரீஃபா சொல்லியிருக்கேன். நம்ம நாட்டுக்கு இதனுடைய தாக்கம் வந்து மிகவும் அதிகமாக ஏற்படும் அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுன்னு சொல்றாங்க. ஏன் இருக்குன்னு சொன்னாலும் பிரச்சனை ஆயிரும். அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் எப்படா, அதாவது சும்மாவே மென்னிட்டு இருக்கக்கூடிய வாயில் அவளை கொடுத்தா எப்படி இருக்கும், எப்படா இப்படி ஒரு விஷயம் அவங்களுடைய காதுக்கு போனா அதுக்கப்புறம் இப்ப இருந்தே ப்ரொடெஸ்ட் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஆபத்தெல்லாம் இல்லைங்க, எல்லாம் இருக்கு, ரெண்டு மாசத்துக்கு தேவையான எரிபொருள்லாம் நம்ம வந்து சேரும், நாங்கள் வந்து முன்பதிவு செஞ்சு வச்சிருக்கோம், அதனால அதை பத்தி யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அரசு தரப்புல சொல்லிட்டாங்க. சரிங்களா? இந்த விஷயத்தை நம்ம அப்படியே விட்டு நம்ம உள்நாட்டு செய்திகளுக்கு வரும்பொழுது இலங்கைக்கு வந்திருக்காரு ஐக்கிய நாடு மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் ஆஹ் வாக்கர் டர்க் வந்திருக்காராம். இவர் கடைசியா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதெல்லாம் இலங்கைக்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இலங்கைக்கு ஒரு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கையினுடைய ஜனாதிபதி பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள், அதுக்கப்புறம் உயர் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் நிறைய பேரை மீட் பண்ண போறாரு. இவர் வந்து என்னென்ன பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ண போறாரு, எதை எதை பத்தி இது பண்ண போறாரு அப்படிங்கிறது இப்போதைக்கு தெரியாது. இன்னைக்கு தான் வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு கதையும் வந்து வந்திருக்கு. அதோட வந்து இன்னைக்கு நிதி அமைச்சினுடைய செயலாளராக கடமைகளை ஏற்றுக்கொண்டிருக்காரு ஹர்ஷன சூரிய பெருமை, கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமை. என்பிபி அப்படின்னு இருக்கும் பொழுது கலாநிதிகளுக்கு வந்து குறைச்சல் இருக்காது. ஏன்னா என்பிபியினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தவர் தான் அந்த கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமை. ஆல்ரெடி இவர் வந்து நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக கடமையாற்றிட்டு இருக்கும் பொழுதுதான் இந்த பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இப்போ நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் புதிய செயலாளராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஏற்கனவே இருந்த செயலாளர் வந்து ஓய்வு பெற்றதுனால புதுசா இவரை வந்து நியமிச்சிருக்காங்க. ஜனாதிபதி ஏ கே டினால வந்து புதிய செயலாளருக்கு வந்து நியமன கடிதம் வந்து கொடுக்கப்பட்டதாக இன்னைக்கு வந்து சொல்லப்படுது. அதனுடைய புகைப்படங்கள் எல்லாம் வந்து வெளியாகி இருந்தது. இந்த ஹர்ஷன சூரிய பெருமை வந்து ஸ்ரீ ஜெயவர்தன புல பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ பட்டப்படிப்பு நிறுவனத்துல இவர் எம்பிஏ பட்டத்தை வந்து முடிச்சிருக்காரு. மலேசியாவிலலாம் பிஹெச்டி முடிச்சிருக்காரு அப்படிங்கிறது மிகவும் பிரதானமான விஷயமாக வந்து பேசப்படுது. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால வந்து ஒரு ஒரு ப்ரெஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வர்ற இருபத்தி ஆறாம் தேதி சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினமாக இருக்கிறதுனால அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த அஞ்சு மாத காலப்பகுதியில வந்து நம்ம நாட்டுல ரெண்டு டன் போதைப் பொருட்கள் வந்து போலீசார்னால கையகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை ஒரு செய்தியா கடந்து நம்ம போகணுமான்னா கண்டிப்பா கிடையாது. ரெண்டு டன் போதைப் பொருட்கள் நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மொத்த சனத்தொகையே ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் பேரு, இல்ல ரெண்டு டன் போதைப் பொருட்கள் எப்படி நம்ம நாட்டுக்குள்ள வருது? இதெல்லாம் நம்ம நாட்டுல உள்ள இளைஞர்கள் வந்து கன்சியூம் பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான். என்பிபிஏ ஆட்சிக்கு வந்து இந்த செப்டம்பர் வந்து ஆகிச்சு அப்படின்னா ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த அஞ்சு மாத காலப்பகுதிக்குள்ள ரெண்டு டன் போதைப் பொருளை வந்து இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய ஆட்சி காலத்துக்குள்ளதான் அந்த போதைப் பொருள் நம்ம நாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருக்கலாம். பாதி இதுக்கு முன்னாடி உள்ள ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டிருக்கலாம். அவங்களே வந்து யுக்தி அப்படிங்கிற ஒரு ஆபரேஷன் மூலமாக இலங்கையில வந்து போதைப் பொருளே இல்லாம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நடத்திட்டு கஞ்சா செடிகள் அங்க இங்க நாட்டி வச்ச கஞ்சா செடிகள், கொக்கைனு, ஐஸ் இதெல்லாம் வந்து கையகப்படுத்திட்டு இருந்தாங்க, ஆயுதங்கள்லாம் கையகப்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து கிளீன் ஸ்ரீலங்கா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக போதைப் பொருள்களை வந்து கையகப்படுத்திட்டு இருந்தாலும் கடந்த அஞ்சு மாசத்துக்குள்ள ரெண்டு டன் போதைப் பொருட்கள் ஸ்ரீலங்கால இருந்து இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு சின்ன விஷயமே கிடையாது. நம்ம நாடு அதாவது உலக யுத்தத்தினால அழியுமோ இல்லையோ, பொருளாதார பிரச்சனையினால அழியுமோ இல்லையோ, போதைப் பொருளால மட்டும் நம்ம நாட்டினுடைய அடுத்த ஜெனரேஷனே வந்து இல்லாம போற அளவுக்கு ரெண்டு டன் எடுத்திருக்காங்க அஞ்சு மாசத்துக்குள்ள அப்படின்னும் பொழுதுதான் ஷாக்கிங்கான ஒரு விஷயமாக இருக்கு. அந்த ரெண்டு டன்லையும் பாருங்க, இது வரைக்குமே ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு கிலோகிராம் ஹெரோயின், ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒரு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள், பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் கஞ்சா, இருபத்தி ரெண்டு கிலோகிராம் கொக்கைன், ஒன்று தசம் ஆறு மில்லியன் போதை மாத்திரைகள். ஒன்று தசம் ஆறு மில்லியன் போதை மாத்திரைகளை உட்கொண்டாலே நம்ம நாட்டில் உள்ள இருபத்தஞ்சு மாவட்டங்கள்ல ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போதைப் பொருள் மாத்திரைகள் போனாலே நாடே அழிஞ்சு போயிருமேங்க. எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆபத்தான நிலையில நம்ம நாடு மாட்டிட்டு இருக்கு. இன்னைக்கு ஹோமோஸ் நிறைய மூடுறது மேட்ரு கிடையாது, இன்னைக்கு காய்கறி விலை வந்து அதிகரிப்பது மேட்ரு கிடையாது, இன்னைக்கு எல்லாத்துக்கும் வந்து காசு பணவீக்கம் அதிகரிச்சிருக்கிறது விலை இது கிடையாது. இது அடுத்து வரப்போற ஒரு சந்ததியினுடைய இதே அழிஞ்சு போற அளவுக்கு இந்த மாதிரி செய்திகள் வந்து நம்ம கேள்விப்படக்கூடியதா இருக்குது. இதெல்லாம் எங்க இருந்து வருது? இப்போ இவங்க வந்து வெளியில இருக்கும்போது, அதாவது எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது, ஆளுந்தரப்புல வந்து என்பிபி சாரி யூஎன்பி இருக்கும்போது, இல்லைன்னா வந்து பொதுஜன பெரமுன இருக்கும்போது, எஸ்ஜேபி கலந்த அந்த ஆட்கள், பழைய அரசாங்கம் இருக்கும்போதுன்னு வச்சுக்கோங்களேன், பழைய அரசாங்கம் இருக்கும்போது இவங்கெல்லாம் எப்படி வந்து விமர்சிச்சாங்க, போதைப் பொருள் இருக்கு நம்ம நாட்டுல, போதைப் பொருள் அழிய போகுது, போதைப் பொருளால் நம்ம நாட்டுக்கு அழிவு நிச்சயம் எல்லாம் சொன்னாங்க. இவங்களுடைய ஆட்சி காலத்துல அஞ்சு வர அஞ்சு மாசத்துக்குள்ள ரெண்டு டன் போதைப் பொருள் தான், ரெண்டு டன் அரிசி பருப்புனா பரவாயில்லைங்க, போதைப் பொருளுங்க ஒன்று தசம் ஆறு மில்லியன் போதை மாத்திரைகள்னாக்கா எங்க இருந்து வருது? திரும்ப திரும்ப கேட்கக்கூடியதா இருக்குல்ல, ஷாக்கிங்கான ஒரு விஷயமா இருக்கு. இதை வந்து ஆனந்த விஜயபால சொல்லியிருக்காரு. ஆனாலும் அரசாங்கத்துக்கு வந்து பாராட்டுகளை வந்து தெரிவிக்கணும். இதையாச்சும் நீங்க கையகப்படுத்துறீங்க, இது திரும்ப மக்களுக்கு கிடைக்காத அளவுக்கு இதை வந்து அழிச்சிருங்க, இதுல சாம்பல் கூட கிடைக்காத அளவுக்கு அழிச்சிருங்க அப்படிங்கிறதான் நாங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அதோட நம்ம நாட்டுல வந்து மசகு எண்ணெயினுடைய விலை கூடுதோ இல்லையோ, பெட்ரோல் விலை கூடுதோ இல்லையோ, டீசல் விலை கூடுதோ இல்லையோ, பச்சை மிளகாயினுடைய விலை வந்து அதிகரிக்க போகுது, அதிகரிச்சிருக்கு. சர்வதேச சாரி தம்புள்ள பொருளாதார சர்வதேச சந்தை தான் வருது பாருங்க. தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்துல ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் வந்து ஐநூறு ரூபாயில இருந்து அறுநூறு ரூபா வரைக்கும் போதான், சில்லறை விலை வந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போதான். அறுவடை ரொம்ப கம்மியா இருக்கு பச்சை மிளகாய் அப்படின்னு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம தக்காளியினுடைய விலையும் வந்து அறுநூறு ரூபா வரைக்கும் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. அதோட வந்து நம்ம நாட்டுல வேற என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னோட கணவர் நிரபராதிங்க, அதாவது மஹிந்த ராஜபக்ஷ காலத்துல வந்து இவர் ஊழல் செஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த என்பிபி அரசாங்கம் என்ன பண்ணிருக்குனாக்கா, என்னுடைய கணவரை வந்து அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இருபது வருஷம் உள்ள வந்து தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் விவ விவசாய அமைச்சர், முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமகே அவர்களுடைய மனைவி செனானி ஜெயரத்ன அவருடைய ஃபேஸ்புக் வால்ல இருந்து ஒரு பெரிய அறிக்கையை வந்து போட்டிருக்காங்க. நேத்து கிட்டத்தட்ட பதினையாயிரம் பேர் லைக் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, கொழும்பு மேல் நீதிமன்றத்தால கிட்டத்தட்ட இருபது வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. இவங்க எங்களுடைய ஒரு ஒரு இவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி சும்மா எல்லாருக்கும் தண்டனை கொடுத்துட்டு இருக்காங்கிற மாதிரி அவங்க ரொம்ப யோசிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரி பண்ணி எழுதியிருக்காங்க கணவருக்காகன்னு சொல்லப்படுது. அது மாத்திரம் இல்லாம வர்த்தக அமைச்சராக இருந்த இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட ஏனைய ஒரு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ அவர்களுக்கு இருபத்தஞ்சு வருஷம் தண்டனை வந்து நீதிமன்றம் கொடுத்திருந்துச்சு. அப்போ அதை பத்தியும் இங்க ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ நிசங்க சேனாதிபதி அவர்களையும் வந்து இன்னைக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கூப்பிட்டு வந்து விசாரிச்சிருக்காங்க அந்த கெஹலிய ரம்புக்வெல்லவினுடைய பிரச்சனை தொடர்பாக. அது தொடர்பாக நம்ம வந்து விரிவா பார்க்கலாம். அண்ட் நான் இன்னைக்கு வந்து கொண்டு வந்த விஷயங்கள் வந்து நிறைய இல்லைங்க, இவ்வளவுதான் இவ்வளவுதான் நான் கொண்டு வந்திருக்கேன். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த நம்ம நாட்டில் வந்து இன்னொரு டூ மந்த்ல மசகு எண்ணெய் பிரச்சனை, பெட்ரோல் டீசல் பிரச்சனைகள் வரும்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். உங்களுக்கு தெரியும்ல சர்வதேச செய்திகளை ஏனைய சேனல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, வரும்னு நினைக்கிறீங்களா? ஜஸ்ட் ப்ரெடிக்ட் பண்றீங்களா? ஆமா இல்லையா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.